மாமா பாய் மாமா, போயிட்டு வாங்க.
ம் சரிடா கண்மணி, பாய்.
மாமா சரியான அட்வைஸ் பைத்தியமா இருக்காரு. இப்படி அட்வைஸ் பண்ணி அறுக்கிறாரு. ஷப்பா, காரை விட்டு எப்படா இறங்கணும். ஆ
ஏய் ஓரமா நில்லு, நடு ரோட்டில் நின்றுருக்கா.
எவ்வளோ நம்மளும் நடு ரோட்ல நிற்கிறேன்னு சொல்றது, வண்டியை கொண்டாந்து மேலே விட்டுட்டு.
கொஞ்சம் இப்படி சூடு கண்ணு.
நீ தானா நினச்சேன் அப்பயே இந்த அளவுக்கு திமிரு உனக்கு மட்டும்தான் இருக்குன்னு.
Thank you செல்லம், என்ன ரொம்ப நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்க. நடு ரோட்டில் நின்றுக்க, கொஞ்சம் ஓரமாக தள்ளி போய் நில்லு. ஏன்னு வச்சுக்கோ, யாராவது வண்டி கொண்டாந்து உன் மேலே விட்டா நீ ஏற்கனவே ஒடுங்கி கிடக்குற, இன்னும் ஒடுங்கி போயிடுவ. அதனால தான் சொல்கிறேன் செல்லம், கொஞ்சம் தள்ளி நிற்கிறியா? உன் ஹெல்த்துக்கு சொல்கிறது நல்லது தானே?
இந்த திமிருக்கு ஒன்றும் உனக்கு குறைச்சலே இல்லைடா.
ஆமாம், குறைச்சல் இல்லை தான். இப்போ என்ன?
பார்த்துக்கலாம், நீயா நானானு எலெக்ஷனில் பார்த்துக்கலாம், சரியா?
ஆமாம் ஆமாம், எதா இருந்தாலும் எலெக்ஷனில் பார்த்துக்கலாம், சரியா? வழியை விடுறி, வந்துட்டான்.
ஒருத்தி மேலேயே விட்டுட்டு போகிறான் மாதிரி வண்டியை. ஹாய்டி கண்மணி, என்ன இங்கே நின்று முழிச்சிட்டு இருக்க? ஒன்றும் இல்லை, சும்மாதான். இல்லை நடு ரோட்டில் நின்று முழிச்சிட்டு இருக்கியே அதான் கேட்டேன். இல்லை பவி, மாமா இப்போ தான் ட்ராப் பண்ணிட்டு போனாரு. ஓ ஓகே ஓகே, சரிவா உள்ளே போகலாம். ஆ இரு இரு போகலாம். என்ன கண்மணி நிறைய எதிர்பார்த்து நிற்கிற மாதிரி இருக்கு? இல்லை பவி, நீ யாரையும் எதிர்பார்க்கல. சரி வா நம்ம உள்ளே போகலாம். ம் ஓகேடி, டைம் ஆகிட்டே இருக்குல்ல. ஆமாம்ல, சரி வாடி போகலாம். வா போகலாம் வா போகலாங்கிறே தவிர இங்கே தான் நிற்கிறேன். யாரை எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னு தான் தெரில. யாரையும் இல்லடி, சும்மா தான் பார்த்தேன். ம் சரி வா உள்ளே போகலாம். ஆ ஓகே கண்மணி.
இன்னைக்கு பவிக்கிட்ட போய் எப்படியாவது இந்த ரோஸை கொடுத்து ப்ரொபோஸ் பண்ணிட வேண்டியதான். பவி என்ன சொல்ல போறான்னு தான் தெரியல. என்ன சொன்னாலும் பரவாயில்ல, எப்படியாவது என் காதல் இன்னைக்கு சொல்லி ஆகணும். பவி, நான் வந்துட்டே இருக்கேன் உன்னை தேடி. வர வர கண்மணிக்கு ரொம்ப தான் லொல்லு. நம்ம கிட்டே எப்ப பாரு போட்டி போட்டுக்கிட்டே இருக்கா. இவளா எப்படியாவது இந்த எலெக்ஷன்ல அவளை தோக்கடிக்கணும். சரி, ஃபர்ஸ்ட் போய் மேமை பார்த்துட்டு வந்துருவோம். ஐயோ, இந்த மேம் இங்கே வந்துட்டாங்களே, நாம போய் இவங்கள பார்க்கலான்ட்டு இருந்தா கரெக்டா நம்ம கிட்டேயே வந்துட்டாங்களே.
விஜய், எங்கடா போன மூணு நாளா? காலேஜுக்கு வராம நீ எங்க ஊர் சுத்திட்டு இருக்கிற? என்ன நினைச்சிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியல. வர வர ரொம்ப ஒழுங்கினமா போயிட்டு இருக்க.
மேம் அது வந்து
ஒழுங்கா டிபார்ட்மெண்ட்ல வந்து பாரு.
ஆ okay ma'am. ஐயோ, காலையிலே பூஜை விழுகும் போலயே. டே விஜய், இன்னைக்கு எத்தனை கண்டத்தை தப்பிக்க போறோமோ, மாட்டணும் அன்னைக்கு.
விஜய். ஆ சார் வரேன் sir. Come on fast sir. Good morning sir. என்னடா நீ இன்னைக்கு தான் காலேஜ் வரியா? மூணு நாளாக காலேஜ் பக்கமே காணோம். சாரி சார், லீவ்ல இருந்தேன். என்ன லீவ்ல இருந்தியா? அசால்ட்டா பதில் சொல்லிட்டு இருக்க. சார் இது விஷயமா பேச தான் சார் வந்தேன். இனி லீவ் போட மாட்டேன் சார். ப்ளீஸ் இந்த ஒரு டைம் மட்டும் எக்ஸ்கியூஸ் கொடுங்களேன். இதே காரணத்தை நீ எத்தனை டைம் சொல்லிட்ட? எல்லாரும் மேல செம கோவத்துல இருக்காங்க. ஆமா எலெக்ஷனுக்கு என்ன பண்ணலான்னு இருக்க? நீ பாட்டி ஜாலியாக ஊரை சுத்திட்டு இருக்க. சார் அதான் இன்னைக்கு வந்துட்டல, நான் பாத்துக்கிறேன். ஆமா உனக்கு போட்டியா கண்மணி நிக்கிறாளாம்? அப்படியா? ஆமா சார், கண்மணி நானும் தான் நிக்கிறோம். ஜெயிச்சிருவியா? நம்பிக்கை இருக்கு சார், பார்க்கலாம். சரி ஓகே, போய் டிபார்ட்மெண்ட்ல எல்லா மேமும் உன்னை மீட் பண்ணணும்னாங்க, பார்த்துட்டு வா. ஆ ஷூர் சார். இப்போ பாரு விஜய், இதுதான் உனக்கு லாஸ்ட் வார்னிங். இனிமேல் லீவ் எடுத்துன்னு வச்சுக்கோ, கடைசியில் நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன், பார்த்துக்கோ. ஆ சாரி சார், இனிமேல் அப்படி நடக்காது. போய் எல்லாத்தையும் மீட் பண்ணிட்டு தான் நீ கிளாஸ் போகணும். ஆ ஓகே சார். சரி சீக்கிரம் கிளம்பு, வெளில அடிச்சு போகிறாங்க. Thank you sir, நான் வரேன். ம் சரிடா.
கண்மணி, எலெக்ஷன்லாம் நிற்க போற, ஒரே ஜாலி தான். ஜெயிச்சிட்டேன்னா எந்த பிரச்சனைனாலும் எல்லாரும் உன்கிட்ட தான் வருவாங்க. ஜெயிச்சிருவாளாடி. ஏ பவி, எதுவும் என் கையில இல்லை. ம் கடவுள் பார்த்து ஜெயிக்க வைக்கிறது, ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்து ஜெயிக்க வைக்கிறது தான். பார்க்கலாம் யார் ஜெயிச்சா என்ன, நான் ஜெயிச்சா என்ன, விஜய் ஜெயிச்சா என்ன. பாருடா, விஜய் ஜெயிச்சா என்னவா? ஹே, அவன் உனக்கு போட்டியா நிக்கிறான். உனக்கு அவனுக்குமே ஆல்ரெடி ஆகாது, இப்ப வேற. ம் கம்முன்னு இருடி பவி, நீ வேற எதையாவது கிளப்பி விட்டுறாத. நான் என்ன கிளப்புறேன், காலேஜே அப்படிதான் பேசுது, நீ என்ன சொல்றவ? வேலை என்ன, யாராவது ஏதாவது சொல்லிட்டு தான் இருப்பாங்க, அதெல்லாம் நம்ம காதுல வாங்கிக்கவே கூடாது. இன்னைக்கு எப்படி மேம் கிட்ட போய் நல்லா வாங்கி கட்ட போறான் அந்த விஜய். பாவண்டி, சும்மா உன்னை திட்டிக்கிட்டே இருக்காத. பாடுறா, ம் நீயும் அவன் மேல ஒரு சாஃப்ட் கார்னர்ல தான் இருக்க. அட ஏண்டி நீ வேற, அவனை எல்லாருமே ஆல்ரெடி திட்டிக்கிட்டே இருக்காங்க, நீயும் திட்டேன்னு தான் சொன்ன, வேற ஒன்றும் இல்லை, வேற ஒன்றும் இல்லை. ம் இல்லைன்னு தான் நானும் சொல்றேன். ரைட்டு விடு, நடக்கும்போது பார்த்துக்கலாம். பொடி லூசு.
ஐயோ பவி இங்கதான் இருக்கா, போய் இப்போ அவகிட்ட சொல்லிடுவோமா? ஆ கண்மணி வேற இருக்காளே. சரி வெளியே கூப்பிடுவோம். பவி.
யாரு நம்மளை கூப்பிடுறது? ஏய், இது தினேஷ் வாய்ஸ் மாதிரி இருக்குடி. பாத்தியா, அவனே தான்.
பவி ஒரு நிமிஷம் கொஞ்சம் வெளியே வரியா?
எதுக்கு அவளை கூப்பிடுறேன்? அதுவும் அவளை மட்டும்?
அது ஒண்ணும் இல்ல, சும்மாதான் ஒரு விஷயம் பேசணும். அவளை கொஞ்சம் வெளியே வர சொல்றியா பவி?
ம் கதை அப்படி போதா?
ஐயோ கண்மணி ஒண்ணும் இல்ல பவி, ஒரே நிமிஷம் வெளியே வாவே.
என்னடா என்ன விஷயம் இங்கே சொல்ல? அவன் தான் வெளியே கூப்பிடுறானே, போயிட்டு வா, என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். சரி வெளியேறு வரேன்.
ஆ சரி பவி.
ஓய் என்னடி தினேஷ் உன்னை தனியா கூப்பிடுறான்? எனக்கு என்னடி தெரியும், நானும் உன் கூட தானே இருக்கேன். அது எப்படி உனக்கு தெரியாம இருக்கும்? ம் உனக்கும் தினேஷுக்கும் தான் ஏதோ போலயே. அம்மா தாயே, உனக்கும் விஜய்க்கு நான் கோர்த்து விட்டனால நீ எனக்கும் தினேஷும் கோர்த்து விட்டுருயாட்டிருக்கு. அவன் சும்மா ஆண்டி கூப்பிடுவான், வேலை என்ன உனக்கு? சரி போய் கேட்டுட்டு வா, என்னன்னு தெரியாதானே போகுது. ஓகே ஓகே வந்துடுறேன். மேம் வேற வந்துருவாங்க. இன்னும் ஃபைவ் மினிட்ஸ் இருக்குடி, சீக்கிரம் வந்துரு. சரி கண்மணி. என்னவா இருக்கும்? சரி வரட்டும், நம்ம கிட்ட சொல்லாம எங்க போப் போறா? ஸ்வேதா மேம், என்ன மேம் மார்னிங் இவ்வளோ டென்ஷனா இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை மேம், அந்த விஜய் இப்பதான் வந்தான், அந்த டென்ஷன் தான்.
என்ன விஜய் வந்துட்டானா?
வந்துட்டான் மேம், டிபார்ட்மெண்ட்டுக்கு வர சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். வருவான் பாருங்க இப்ப.
அவன் ஒரு ஒழுங்கினமாச்சே, அவன்கிட்டலாம் எப்படிதான் நீங்க பேசுறீங்க?
இல்லை என்கிட்ட கொஞ்சம் பயம் இருக்கும். வரட்டும், பிடிச்ச நாள் வாங்க வாங்கி விடுறேன் பாருங்க.
சரி விடு, நான் பாத்துக்கலாம்.
இல்லை மேம், எலெக்ஷன் பத்தி சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு அசால்ட்டா இருக்கான். சார் என்ன பிடிச்சிட்டு கத்துறாரு.
ஓகே ஓகே, காலேஜ் வந்துட்டால, வரட்டும் பேசிக்கலாம்.
Excuse me ma'am.
வா வா, உன்னதான் எதிர்பார்த்துட்டு இருந்தோம்.
Yes ma'am. Ma'am good morning ma'am.
உன் குட் மார்னிங்கை கொண்டு போய் குப்பையில போடு. என்னடா நினைச்சிட்டு இருக்கா? நானும் வெளியே வச்சு திட்டக்கூடாது திட்டக்கூடாதுன்னு பார்த்தா ஒரு பேர் ரொம்ப தான் போயிட்டு இருக்க.
மேம் என்ன மேம் இப்படி திட்டுறீங்க?
திட்டாம உன்னை தூக்கி வச்சு கொஞ்சம் சொல்றியா? மூணு நாள் ஆச்சு காலேஜுக்கு வந்து, என்ன நினைச்சிட்டு இருக்க? ஃபைனல் இயர் வந்துட்ட, ஞாபகம் இருக்கா இல்லையா?
இருக்கு மேம்.
இருக்கு நல்லா உன் மண்டையில என்னதான் இருக்குதுன்னு தெரிய மாட்டேங்குது. களிமண்ணு தான் இருக்கு, அதை வச்சு வீடா கட்ட முடியும்?
Ma'am sorry ma'am.
சார பாத்தியா இல்லையா?
பார்த்தேன் மேம், இப்பதான் பேசிட்டு வரேன்.
என்ன திட்டினாரா?
வார்ன் பண்ணி விட்டுருக்காரு மேம், இனிமே லீவ் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு.
சரி, எலெக்ஷனுக்கு என்ன பண்ணலான்னு இருக்கீங்க ஐயா துரை? ஹாயா இருக்கீங்க, கொஞ்சம் கூட உனக்கு எலெக்ஷன் பத்தின டென்ஷனே இல்லை.
மேம் நான் இன்னைக்கு வந்துட்டல மேம், பார்த்துக்கிறேன்.
என்னத்த நீ பார்க்க போறேன்னு எனக்கு ஒண்ணும் தெரியல. உனக்கு போட்டியா கண்மணி நிக்கிறா, ஞாபகம் இருக்குல்ல?
இருக்கு மேம்.
இருந்து என்ன பண்றது? காலேஜ் பூரா வம்பிழுத்து வச்சிருக்க, யார் உனக்கு ஓட்டு போடுவான்னு எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு கண்மணி தான் ஜெயிப்பா. வேணா பாக்குறியா?
மேம் இன்னும் எலெக்ஷனே வைக்கல, நீங்க என்ன அதுக்குள்ள முடிவே சொல்லிட்டீங்க?
இதை வேற வச்சு தெரிஞ்சுக்கணுமா? அதான் நடக்கிறதெல்லாம் நீ பண்றதுல தெரியலையா? லீவ் போடாம ஒழுங்கா காலேஜுக்கு வாடான்னு நான் படிச்சு படிச்சு ஆயிரம் டைம் சொல்லிட்டேன், எதையுமே கேட்க மாட்டேன்னு இருக்க, அப்படிதானே?
மேம் ஏதோ அந்த ஒரு டைம் இப்படி ஆயிடுச்சு, நீங்க அதே சொல்லி சொல்லி காட்டுறீங்க.
இங்க பாரு விஜய், போஸ்ட் கிடைக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. எலெக்ஷன்ல எப்படி வேணாலும் மாறலாம். நீ எடுத்திருக்க நல்ல பேரை பொறுத்து தான் உனக்கு போஸ்ட் கிடைக்கும்.
மேம் கண்டிப்பா எனக்கு தான் கிடைக்கும், கவலைப்படாதீங்க.
இந்த போஸ்ட்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வர பிரச்சனைய தீர்க்கறதுக்காக எடுக்கிற லீடர் போஸ்ட் தான். அது உனக்கு கிடைக்கணுமா கிடைக்க கூடாதான்னு நீ தான் முடிவு பண்ணிக்கணும். உன்னாலதான் பாதி பாதி பிரச்சனையே வருது. சொல்லப்போனா நீ ஜெயிக்கிறத விட கண்மணி ஜெயிச்சாதான் கரெக்டா இருக்கும்.
இங்க பாருங்க மேம், அப்படி ஒன்றும் வாண்டடா நான் தேவையில்லாம யாருக்கும் பிரச்சனை கொடுத்ததில்ல, நீங்களே சொல்லாதீங்க.
சரி விஜய், பார்க்கலாம். எலெக்ஷனோட முடிவில் யார் யார் ஜெயிக்க போறான்னு பார்த்துக்கலாம்.
சரிங்க மேம், இப்போ நான் கிளாஸ்க்கு போகலாமா?
போ, இனிமேலாவது ஒழுங்கா காலேஜ் வர வழியை பாரு, புரிஞ்சுதா? எல்லாத்துக்கிட்டையும் கொஞ்சம் நல்ல பேர் எடுத்தீங்கன்னா மட்டும்தான் போஸ்ட்ல ஜெயிக்க முடியும்.
இதுக்கு மேலே எங்க மேம் நல்ல பேர் எடுக்க? எடுத்த பேர் டேமேஜ் ஆகாம இருந்தா அதுவே போதும்.
அது வேணா கரெக்டு தான். சரி கிளாஸ்க்கு போ.
Okay ma'am.
போ போ கிளாஸ் போ, வரேன்.
சாரி மேம், ரெண்டு பேத்துக்கும் சாரி.
இதுக்கு ஒன்றும் குறைச்சலடா, பண்றதெல்லாம் பண்ணிட்டு சாரி கேட்டா சரியா போயிருமா?
மேம் தயவு செஞ்சு எங்கள் அம்மாவுக்கு மட்டும் கால் பண்ணிடாதீங்க மேம், ப்ளீஸ் மேம். அவங்க சரியான டென்ஷன் ஆகுறாங்க.
ஏன்டா உங்க அம்மாக்கு ரெண்டு டைம் கால் பண்ண எடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் மறுபடியும் உங்க டாடி கிடைச்சு அதுக்கப்புறம் தான் உங்க அம்மா எடுத்தாங்க.
அவங்க அப்படிதான் மேம், என்னை பற்றி ஏதாவது சொன்னீங்கன்னா எதுனாலும் கேட்டுக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் இனிமேல் நீங்கள் ஃபோன் பண்ணாதீங்க. எதுனாலும் ஸ்ட்ரைட்டாக எங்கள் டேடிக்கே ஃபோன் பண்ணுங்க.
ஓ இது வேறயா? சரி ஓகே, இனிமே ஃபோன் பண்ணாம நடந்துட்டேன்னா உனக்கு நல்லது.
ஷூர் மேம், இது வரைக்கும் நடந்த எல்லாத்துக்கும் sorry sorry sorry
Sorry sorry கேட்டா பத்தாது தம்பி, ஒழுங்கா நடந்துக்கவும் செய்யணும்.
சரிங்க மேம், நான் இப்போ கிளாஸ்க்கு போகலாமா?
ம் சரி கிளம்பு.
Okay ma'am.
Ma'am ஃப்ரீயாக விடுங்க மேம், போங்க கிளாஸ்க்கு போங்க.
பாத்தீங்களா எவ்வளோ அசால்ட்டா பதில் சொல்றானு. இவனுக்காக எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ணி கடைசியில நான் திட்டு வாங்கிட்டு இருக்கேன். இனிமேல எதுனாலும் நான் போய் நிக்க மாட்டேன்.
சரி விடுங்க மேம், அவன் தான் இனிமேல் எதுவும் தப்பு வராமல் பார்த்துக்கிறேன்னு இருக்கான்ல, பார்த்துக்கலாம் விடுங்க.
சரி மஞ்சு மேம், நான் கிளம்புறேன்.
ஆ ஓகே மேம், போங்க போய் கிளாஸ் எடுங்க.
ம் ஓகே.
இந்த விஜயோட என்ன இப்படி இருக்கானோ, ஷப்பா காலேஜுக்கு வந்து இப்படி இருக்கலாம். ம் இதில் இவன் வேற போஸ்ட்டுக்கு நிற்கிறாங்கன்னா எங்கே போய் முடியுமோ இதெல்லாம்.
பவி, இந்த ட்ரெஸ்ல நீ ரொம்ப அழகா இருக்க.
இதை சொல்லதான் வெளியே கூப்பிட்டியா?
ஐயோ இதுல ஒரு விஷயம் சொல்லணும், அதான் எப்படி ஆரம்பிக்கிறேன்னு தெரியல.
சீக்கிரம் சொல்லு மேம், வேற வர நேரம் ஆச்சு.
ஆ அதுக்கு முன்னாடி ஒரே நிமிஷம் இதை வாங்கிக்கோ.
என்னடா
இங்கே தானே வச்சிருந்தேன், ஒரே நிமிஷம் பாக்கெட்ல இருக்கு.
என்னடா என்னென்னமோ பண்ற?
ஒரே நிமிஷம் பவி, எடுத்துட்டு சொல்றேன்.
சீக்கிரம். ஏய் இது என்னடா ரோஸு?
ஆமா பவி, இது உனக்காக தான் வாங்கிட்டு வந்தேன்.
என்னடா புதுசா பூவெல்லாம் வாங்கி கொடுக்குற? என்ன விஷயம்? ஏதாவது காரியம் ஆகணுமா?
ஐயோ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, இது உனக்காக தான் வாங்கிட்டு வந்தேன்.
சரி ஓகே குடு.
அது அது வந்து அதுக்கு முன்னாடி.
அதுக்கு முன்னாடி என்னடா மேம் வர நேரம் ஆச்சு, ரோஸ் தானே கொடுக்கணும், இதை அங்கேயே கொடுக்க வேண்டியதானே? லூசு, கண்மணி ஏதாவது நினைச்சுக்கோன்னு பயந்துக்கிறியா?
ஐயோ இல்ல, அது வந்து பவி.
நீ தர மாதிரி தெரியல, குடு, நானும் இந்த ரோஸை வாங்கிக்கிறேன். வாவ் ரோஸு ஃப்ரெஷ்ஷாக இருக்கு, thanks Dinesh.
ஐயோ சொல்லி கொடுக்கலான்னு பார்த்தா வேற வெடுக்குன்னு பிடுங்கிட்டாளே. ம் சரி ஓகே, எப்படியும் அவளுக்கு தர்றதானே.
சரிடா, ரொம்ப ரொம்ப thanks.
இருக்கட்டும் பவி, நமக்குள்ள எதுக்கு thanks எல்லாம் சொல்லிக்கிட்டு.
ம் ஓகே.
பவித்ரா,
ஐயோ மேம்,
என்ன பண்ணிட்டு இருக்க ரெண்டு பேருங்க? கிளாஸ்க்குள்ள போகாம கையில என்ன ரோஸ் எல்லாம் வச்சுட்டு இருக்க? ஏய் தினேஷ், உன்ன தாண்டா.
Ma'am good morning ma'am.
ஒன்றும் இல்லை மேம், ரோஸு கீழே வந்துச்சு, அதை தான் எடுத்து கொடுத்தான், வேற ஒன்றும் இல்லை.
ஓ அப்படியா, சரி கிளாஸ்க்குள்ள போங்க. வெளியே நின்றுட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? போங்க.
சாரி மேம், இதோ இப்போ போகிறோம். தினேஷ் வாடா.
தோ இப்போ போறேன் மேம்.
உள்ள போகணும்னு சொன்னேன், இங்க நின்று ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காதீங்க. உள்ள வாங்க, கிளாஸ்க்கு டைம் ஆச்சு.
ஆ சரிங்க மேம்.
சரி வாடா உள்ள போலாம்.
நல்ல வேளை எப்படியோ காப்பாத்திட்டேன்.
லூசு, இது ஒரு விஷயம், இதுக்கு வேற வெளியே கூப்பிட்டு டைம் வேஸ்ட் பண்றியா? பாய், உள்ள போலாம் வா.
ஆ சரி பவி. ச்சே, இப்படி ஆயிடுச்சு. எப்படியோ ஒன்று மேம் கிட்ட மாட்டாம போச்சு, அது வரைக்கும் சந்தோஷம். சோ சொதப்பிட்ட சரியா. சரி இன்னொரு டைம் பார்த்துக்கலாம். மேம் வேற வந்துட்டாங்க, உள்ள போவோம்.
மரகதம் வாங்க லட்சுமிகா. என்ன மரகதம், பஞ்சாயத்துல உன் பிள்ளை இப்படி பேசுறான்? கொஞ்சமாவது அடக்கொடக்கமா வளர்க்க தெரியாதா உனக்கு? அதானே இப்ப ஊரை விட்டே ஒதுக்கி வச்சுட்டாங்க. என்ன பண்ண போறீங்க? நான் என்னம்மா பண்றது? இந்த கழுதை இப்படி பண்ணுவான்னு நான் நினைச்சா பார்த்தேன். நீங்களும் தானே அந்த இடத்துல இருந்தீங்க. சொல்லுங்க, எம்புட்டு தூரம் தான் நான் தடுத்து பாக்குறது? இந்த கழுதை என் பேச்ச காதுல வாங்கிக்கலையே. என்னம்மா மரகதம், ஆனா உன் பிள்ளைக்கு இவ்வளவு தைரியம் ஆகாது. ஒரு பொட்ட பிள்ளை எந்த இடத்துல எப்படி நடந்துக்கணும் அப்படித்தான் நடந்துக்கணும். அவரே அந்த பஞ்சாயத்தை முடிக்க பார்த்தாரு. அவரு சொன்ன தீர்ப்பு தப்பா இல்ல உன் மக சொன்ன தீர்ப்பு கரெக்டா? நீயே சொல்லு. நியாயப்படி பார்த்தா கெடுத்தவனுக்கு தான் அந்த பிள்ளைய கட்டி வச்சிருக்கணும். இவ வந்து கூறு கட்டச்சிருக்கி இப்படி பண்ணி புட்டாளேக்கா, நான் என்னதான் பண்றது? என்னம்மா இதுக்கு மேல இங்க நின்னு பேசினா எங்களை ஊரை விட்டு ஒதுக்கிடுவாங்க. வா லட்சுமிக்கா, நம்ம போவோம். ஆமா அது வேற இருக்குல்ல. சரி மரகதம், இனிமே நீ எல்லாம் எங்ககிட்ட வந்து பேசாத, நான் கிளம்புறோம். என்னக்கா நீங்களும் இப்படி சொல்றீங்க? வேற என்ன பண்றது, தலைவர் தான் சொல்லிட்டாருல. சரிங்கக்கா, நான் போய் பேசுறேன். போய் இல்லைன்னா தலைவர்கிட்ட கையில கால்ல விழுந்தாவது மன்னிப்பு கேட்டு பாரு, அப்பதான் ஒரு மனசு மாறுவாரு. சரிங்கக்கா, நான் பாத்துக்கிறேன். சரி போய் உன் மகக்கிட்ட பேசு ஃபர்ஸ்ட். ம். எல்லாத்துக்கும் காரணம் இந்த துளசி. துளசி பண்ண வேலைதான் எல்லாத்துக்கும் காரணம். துளசி, துளசி,
என் மக தூள் கிளப்பிட்டா, பட்டாசு கிளப்பிட்டா. பெத்தா இந்த மாதிரி பிள்ளைய பார்க்கணும். <laughs> போதை ஏறி போச்சு, புத்தி மாறி போச்சு. எம்மாடி துளசி, துளசிமா எங்கடா இருக்க?
அவந்திகா, அவந்திகா, என்ன அவளை கூப்பிட்டா இவன் வந்து நிக்கிறான்?
அம்மா
என்ன அவளை கூப்பிட்டா இவன் வந்து நிக்கிறான்? உனக்கு என்ன வேணும்?
அம்மா, ஐயா சொன்ன வேலை எல்லாமே முடிச்சிட்டேன். நான் அப்ப உத்தரவு வாங்கிட்டுங்களா?
எல்லா வேலையும் முடிச்சிட்டியா? பின்னாடி பாத்ரூம் கழுவணும் வேலை இருந்துச்சு, அதை முடிச்சிட்டியா?
ஆமா, அந்த வேலை.
எதுக்கு சித்தி என்ன கூப்பிட்டீங்க? ஏண்டி கூப்பிட்டு இவ்வளோ நேரம் ஆச்சு, இவ்வளோ நேரம் உள்ள என்ன பண்ணிட்டு இருந்த? சமையல் செய்ய சொன்னேனே, செஞ்சிட்டியா? இன்னும் இல்லை சித்தி, இப்பதான் பாதி வேலை முடிஞ்சிருக்கு, இன்னும் சமைக்க வேண்டியது இருக்கு. இன்ன வரைக்கும் என்னடி பண்ணிட்டு இருந்த? நான் போய் படிக்கிற, சீக்கிரம் வேலை முடிச்சுட்டு சொல்லுன்னு சொன்னால என்னதான் பண்ற? ஆடியோ செஞ்சு செஞ்சுட்டு இருக்க. அவ்வளவுதான் சித்தி, ஒரு காம நேரத்துல முடிச்சிருவேன்.
என்ன பார்த்துட்டு இருக்க? போய் பாத்ரூம் கழுவுன்னு சொன்னேன். சித்தி.
அம்மா, நான் எப்படி அதை செய்யறதுங்கம்மா?
ஏன் செய்யறதுக்கு என்ன உனக்கு? எல்லா வேலையும் தானே ஐயா செய்ய சொன்னாரு. இல்ல இதை இதை மட்டும் செய்ய, இதை இதை செய்யக்கூடாதுன்னு சொன்னாங்களா? போய் செய்யடா. சித்தி, ஆம்பளை அவரு, அவரை போய் பாத்ரூம் கழுவ சொன்னீங்க. நான் பாத்துக்கிறேன் சித்தி. டாடி, பாயை முடிக்கிட்டு நில்லு. என்ன பேசணும் எது பேசணும் எனக்கு தெரியும். உனக்கு என்ன வேலை சொன்னானோ அதை மட்டும் பண்ணு. என்ன சித்தி வீட்டுக்கு வந்தவங்க கிட்ட இப்படி பேசுறீங்க? ஏண்டி அவன் என்ன இங்க விருந்தாளியா வந்திருக்கான்? இலை போட்டு சோறு போட. உனக்கு என்ன வேலை சொன்னானோ அதை மட்டும் பாரு. தேவையில்லாத வேலையில நீ மூக்க நுழைக்காத.
அம்மா பரவாயில்ல விடுங்க, என்னால நீங்க சண்டை போட்டுக்கிறீங்க. நான் போய் அந்த வேலையை பார்க்குறேன்.
இங்க பாரு, நீங்க சண்டை போடுறீங்க, இதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. எங்க வீட்டு விஷயத்த எங்களுக்கு பேசிக்க தெரியும். முதல்ல உனக்கு பின்னாடி பாத்ரூம் கழுவ சொன்னல, போய் அதை பண்ணு.
சரிங்கம்மா.
ச்சே, இந்த சித்தி ஏன்டா இப்படி இருக்கும்? வந்தவங்க கிட்ட இப்படியெல்லாம் வேலை வாங்குது. பாவம் அவரு.
என்னங்க, அந்த பாத்ரூம் கழுவுற பொருளை கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா நான் கழுவி விட்டு கிளம்புவேன்.
நீங்க அங்க போங்க, நான் எடுத்து தரேன்.
ம் சரிங்க.
பாவம் சித்தி, இப்படி பண்றீங்களே. இந்தாடி, என்ன பண்ணு எது பண்ணுன்னு எனக்கு தெரியும். உனக்கு சொன்ன வேலை ஞாபகம் இருக்கா இல்லையா? போறேன் சித்தி, அவருக்கு பாத்ரூம் கழுவை எடுத்து கொடுத்துட்டு சமையல் வேலையை முடிக்கிறேன். பண்ணு போ. சரிங்க சித்தி. இவளையெல்லாம் இன்னும் அடக்கி வைக்கணும். ஏதாவது ஒண்ணு பண்ணி இவளை அடக்கி வச்சாதான் இவ சரிப்பட்டு வருவா. வர வர ரொம்ப வாய் நீளுதே. வரட்ட அவரு பேசிக்கிறவள. என்னங்க சித்தி இப்படி சொல்லிட்டாங்களேன்னு வருத்தப்படாதீங்க. அவங்க இப்படிதான் பட்டு பட்டுன்னு பேசிடுவாங்க. ஆனா மனசுல ஒண்ணும் இருக்காது. நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க.
பரவாயில்லைங்க, வேலை கண்ணுக்கு எந்த வேலையா இருந்தா என்ன, எல்லாம் ஒன்று தானே. நான் எந்த அசிங்கமும் பார்க்கலங்க, நான் போய் செய்கிறேன்.
தப்பா எடுத்துக்காதீங்க. ஒரு ஆம்பளையா இருந்து இன்னொருத்தவங்களோட பாத்ரூம் கழுவுறது எவ்வளவு கஷ்டம்னு என்னால புரிஞ்சுக்க முடியுது. அந்த வேலையை நான் பாத்துக்கிறேன், நீங்க கிளம்புங்க.
ஐயோ வேண்டாம் வேண்டாம், நான் கழுவி விட்டு போகிறேன். நீங்கள் கொஞ்சம் கழுவுற பொருளை மட்டும் எடுத்து கொடுத்தீங்கன்னா அது போதும். கொஞ்சம் சருப்பு சீமர்லாம் எடுத்து கொடுத்தீங்கன்னா நான் கழுவிட்டு போயிடுவேங்க.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நான் பாத்துக்கிறேன், நீங்க கிளம்புங்க.
இல்லைங்க, வேலையை முடிச்சுட்டு தான் ஐயா வந்தாருன்னா காசு கேட்க முடியும். நான் முடிக்காத போய் அப்படியே போக முடியாதுல்ல. அதனால நான் வேலையை முடிச்சுட்டு சொல்லிட்டு கிளம்புறேங்க. நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்க.
இப்ப என்ன உங்களுக்கு காசு தான் பிரச்சனையா?
இருந்தாலும் சொன்ன வேலையை முடிக்கணும் இல்லைங்க, அப்புறம் அதை யார் பண்ணுவா? நான் பண்ணிட்டே போகிறேன், நீங்கள் போங்க. பாவம் என்னால் நீங்களும் திட்டு வாங்குறீங்க, நான் பார்த்துக்கிறேங்க.
நான் சொன்னா கேட்க மாட்டீங்களா?
தப்பா எடுத்துக்காதீங்க, நீங்கள் போங்க. என்னால் நீங்கள் திட்டு வாங்கக்கூடாது.
இப்படி சொன்னா அவர் கேட்க மாட்டாரு. நான் மட்டும் ஒண்ணு சொன்னாதான் கேட்பாரு. இங்க பாரு, உன்கிட்ட ஒரு டைம் சொன்னா உனக்கு புரியாதா? நான் தான் கழுவுகிறேன்னு சொல்றல, நீ போய் வெளியேறு. சும்மா.
என்னங்க நீங்களும் இப்படி கோபப்படுறீங்க?
பின்ன கெஞ்சி பார்த்துட்டேன், பொறுமையாக சொல்லி பார்த்துட்டேன், கேட்காத போது நான் என்ன பண்றது? நான் கழுவிக்கிறேன், நீ போய் வெளியே நில்லு.
அம்மா கிட்ட நான் என்னங்க சொல்றது?
ஐயோ கடவுளே, கழுவிட்டேன்னு சொல்லி நில்லையா? சும்மா ஒரு பொய் கூட சொல்ல தெரியாது. நில்லு, நான் வரேன்.
சரிங்க, ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
நன்றியெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, போய் நில்லு, நான் பாத்துக்கிறேன்.
ம் சரிங்கங்க. பாவம் நீங்கள் எனக்காக நீங்கள் கஷ்டப்படுறீங்க.
இதுல ஒரு கஷ்டமும் இல்லை. எங்க வீட்டு பாத்ரூமை நான் தான் கழுவணும். இது உன்னை சொல்றதே தப்பு. எங்க சித்தி கிடக்குறாங்க, நீங்க போய் வெளியே நில்லுங்க, நான் முடிச்சுக்கிறேன்.
சரிங்க, நான் போகிறேன்.
சித்தி வர வர ரொம்ப தான் பண்ணுது. ச்சே.
ரஞ்சித்து, உன் ஒர்க்கு எந்த லெவலில் இருக்கு? ஆல்மோஸ்ட் நைன்டி பர்சன்டேஜ் முடிச்சுட்டேன். ஆ சூப்பர், அதுக்குள்ளே கம்ப்ளீட் பண்ணிட்டியா? ம் ஆமாம், இன்னொரு டென் பர்சன்டேஜ் தான் இருக்குது. எப்படியும் இன்னும் ஒன் ஹவரில் முடிச்சிருவேன். சூப்பர்டா, நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை. முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிடுவேன்.
ஏய் என்னடி ரஞ்சித்து முடிச்சிட்டு கிளம்புறான்னு சொல்றான், அப்ப நீயும் நானும் தான் இங்க முடிக்கலையா? ஆமா மனோ, இப்ப நீயும் நானும் தான் பெண்டிங்ல இருக்கோம். ஐயோ, அப்படின்னா ரஞ்சித் கிளம்பிடுவாரா? ஏண்டி எல்லாத்துக்கும் ஒரு பிரச்சனைனா உனக்கு இதான் பிரச்சனையா? நான் நம்ம இன்னும் முடிக்கலையேன்னு இருக்கேன், நீ வீட்டுக்கு போறதை பத்தி பேசிட்டு இருக்க. ம் முடிச்சுட்டா என் ஆள் வீட்டுக்கு போயிடுவாரு, அப்புறம் எப்படி என் ஆளை சைட் அடிக்கிறதா? உனக்கு உன் கவலை.
ம் ஓகே, நீ எல்லாத்தையும் முடிச்சு ஃபைலை அப்லோட் பண்ணிட்டு கிளம்பிடு, ஓகேவா? இன்னும் ஒரு ஒன் ஹவரில் அப்லோட் பண்ணிடுவேன். பரவாயில்ல, உன் ஒர்க்கு முடிஞ்சுது. இன்னும் இவங்க ரெண்டு பேர் தான் என்ன பண்ணுறாங்கன்னு தெரில. சரி, நான் பார்த்துக்கிறேன். சரி ஓகே, நான் போய் ஒரு காஃபி சாப்பிட்டுறேன். ம் நீ போ, நான் வரேன். ஆ ஓகே.
கேட்டியா? நீயும் நானும் இன்னைக்கு நைட்டு டியூட்டி தான். எனக்கு தெரியாது, சீக்கிரம் நானும் போய் வேலையை பார்க்குறேன். ஏ லூசு, எப்படி அவர் போறாருன்னு இன்னைக்கு நானும் பார்க்குறேன். ஏன்டி என்ன சொல்ற? என்ன பண்ண போறப்ப? அந்த ஃபைலு இந்த கம்ப்யூட்டரில் தானே இருக்கு, என்ன பண்ணுறேன்னு பாரு. ஜெசிகா என்னடி பண்ண போற? மாட்டிக்க போகிறோம். அதெல்லாம் ஒன்றும் மாட்ட மாட்டோம். ஆல்ரெடி ரஞ்சித்தோட பாஸ்வேர்டு எனக்கு தெரியும். லாகின் பண்ணி அந்த ஃபைலை டெலீட் பண்ணிட்டேன்னா அப்புறம் எப்படி சப்மிட் பண்ணுவார்? உக்காந்து விடிய விடிய திரும்ப அதே வேலையை பண்ணும்ல, பாரு என்ன பண்ணுறேன்னு. நீ பாவண்டி, காலையிலேருந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்ணியிருக்காரு, இப்படி பண்ணுறியே. அட போடி, ஹார்ட் ஒர்க் பண்ணி இப்போ என்ன தங்க பதக்கமாக தரப்போகிறாங்க? ஒன்றும் கிடையாதுல்ல, விடுவியா? ஜெசிகா என்னடி நீ இப்படி பண்ணுற? இங்கே பாரு, இதில் ரெண்டு விதமான பெனிஃபிட் நமக்கு இருக்குது. ஒன்று, அவரோட வேலையை முடிக்காமல் திரும்பி இங்கே வேலை செய்வார். இன்னொன்று, நாளைக்கு வரைக்கும் இங்கே இருப்பார், நானும் இங்கேருந்து அவரை சைட் அடிப்பேன். இதுதான் டீலு. அடிப்பாவி, உங்ககிட்ட இருந்து நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை. விடுடி, பார்த்துக்கலாம். ஜெஸ்ஸிகா இருக்கும்போது உனக்கு என்ன கவலை? ம் நீ நல்லா வருவடி, பக்காவாக பிளான் போடுற. <laughs> அதெல்லாம் மாட்ட மாட்டோம், பார்த்துக்கலாம் விடு. சரி வா, கேண்டீன் போயிட்டு வருவோம். ஆ ஓகே.